ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நாப்தலின் பால் வச்சு ஒரு ஃப்ரெஷ்னர் தான் பார்க்க போகிறோம். வீட்டை எவ்வளோ வாசனையாக வச்சுக்கலாங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இப்போது நாப்தலின் பால்ஸை நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஒரு கல் வச்சு நச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கற்பூரம் எடுத்திருக்கேன். அந்த கற்பூரத்தையும் நல்லா நச்சுக்கோங்க. இப்போது ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான கற்பூரத்தூள், Napthalene balls, அந்துருண்டை தூள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். Napthalene balls 5 ரூபா. அதில் நாம் கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறோம். அதே போல் கற்பூரமும் 5 ரூபா தான், அதுலேயும் நம்ம கொஞ்சம் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போது சோடாப்பு, நம்ம வீட்டில் இட்லி இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு சோடாப்பு யூஸ் பண்ணுவோம்ல, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது இதோட சாஃப்ட் டச் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு சந்தூர் சோப்புக்கு ஃப்ரீயாக கொடுத்தது, அதையே வேஸ்ட் பண்ணுவானேன்னு அதை ஊற்றிக்கிறேன். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எங்கள் சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதை நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்படியே வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்சம் கலர் நான் போட்டு வைக்கலான்னு கேசரி பவுடர் கொஞ்சம் கலந்துக்கிட்டேன். இப்போது நாம் கம்மு 10 ரூபா கம்மு வாங்கி அதை வாங்கி நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிகாலோ இல்லை சும்மா சாதாரண கம்மோ வாங்கி நாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பேப்பர் கப்பில் ஊற்றி நாம் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சா சூப்பராக ஓடோலின் மாதிரி ரெடி ஆகிடும். இது நாம் வீட்டிலையே நாம் செஞ்சது, எந்த கெமிக்கலும் கிடையாது. கற்பூரத்துக்கு பூச்சி பல்லி எதுவும் வராது. இது வந்து நம்ம கடையில் வாங்க போனால் அதிக விலையாக இருக்கும். நான் இது வரைக்கும் வாங்கினதில்லை. நான் இந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுக்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நாம் செய்கிறோம். இது மினிமம் உங்களுக்கு ஒரு 2 ரூபாய்க்குள்ளே தான் வரும் ஒரு கப்பு. நான் இந்த மாதிரி 3 கப்பு ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சம் தின்னாக ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் மெலிசாக கூட நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். இதில் இந்த வாசம் போன பிறகு இதில் நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை செண்டு இல்லை அத்தர் ஏதாவது நீங்கள் தடவுனீங்கன்னாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நாம் ஒரு நூலோ இல்லை ஏதாவது ஒரு ரிப்பன் எடுத்துக்கலாம். அதை கட் பண்ணிவிட்டு நாம் அது உள்ளார வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மாட்டுற மாதிரி இருந்து, இதை நான் கப்போடையே நான் வச்சுருக்கேன். அப்படி மாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா, ஆணியில் மாட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் நாம் மாட்டிக்கலாம்.
இது 2 நாள் நல்லா காயணும். காஞ்சிருச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த காயும் போதே உங்களுக்கு அவ்வளோ மணமாக இருக்கும் வீடே. இந்த ஃப்ரெஷ்னரை நான் இப்படியே தான் எடுத்து ஃப்ரிட்ஜு மேலே, செல்ஃபு மேலே, பாத்ரூம் செல்ஃபில் வச்சேன். ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டிலே நாம் எளிமையாக செய்யக்கூடிய ஒரு ஓடோலின். இப்போ காஞ்ச பிறகு நாம் அந்த கப்பை கட் பண்ணிவிட்டு எடுத்து மாட்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.